ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group two A main எக்ஸாமில் கேட்கப்பட்ட பழமொழி கொஸ்டின்ஸ் வந்து எங்கே இருக்குங்கிறத வித் ப்ரூஃபோடு வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் வீடியோ எண்டில் வந்து ஒரு ஒப்பீனியன் உங்கள்கிட்ட கேட்டிருப்பேன், அதுக்கான வந்து ஆன்சரையும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அடுத்தது அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய சேனலில் வந்து தமிழ் இலக்கணம் வந்து டாபிக் வைஸாக வந்து நடத்தி தமிழ் இலக்கணங்கிற பிளேலிஸ்ட்டில் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் ஸ்கூல் புக்கில் உள்ள புக் பேக்கில் உள்ள இலக்கண பயிற்சி வினாக்கள் நடத்தி மொழித்திறன் பயிற்சி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின், எதிர்த்த பகையை இளைதாய போல்தே கதித்து களை என்பதில் இடம்பெற்றுள்ள பொருள். விடை வந்து தனிமரம் காடாதல் இல்லை. இது எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா பழமொழி நானூறுலேருந்து கேட்டிருக்காங்க. பழமொழி நானூறு ஸ்கூல் புக்லேருந்து கேட்டிருக்காங்களா அப்படின்னா கிடையாது. எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா தினமணி பேப்பர்லேருந்து கேட்டிருக்காங்க. தினமணி பேப்பரில் வந்து ஒன் மினிட் ரீடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பழமொழி நானூறு ஒவ்வொரு பாடல் வரியையும் வந்து விளக்கி எக்ஸ்பிளனேஷனோட போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த தினமணி பேப்பர்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. இது வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தினமணி பேப்பரில் வந்த பாடல் வரி தான் இது. அதுக்கான ப்ரூஃப் இப்போ பார்க்கலாம். பாருங்கள், தினமணி பேப்பரு எப்போ கேட்டிருக்காங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்திருக்கு. பாடல் வரியை பாருங்கள். எதிர்த்த பகைமை இளைது ஆய போல்தே கதித்து கலையின் முதிராது எதிர்த்து நனி நிற்ப செய்தவர் நண்பு எல்லாம் தீர்க்க தனிமரம் காடாவது இல். ஓகேவா, இதுதான் வந்து அவங்க கேட்டிருக்கிறது. அதுக்கான பொருள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. தனியான ஒற்றை மரம் காடு ஆகாது, அதே போல பகைவரை சுற்றி இருப்போரையெல்லாம் வெட்டி விலக்கி விடவே வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தினமணியில் வந்திருக்கு. ஓகேவா, அடுத்தது பாருங்க, இது பாருங்க, இந்த ஒன் மினிட் ரீடுன்னு சொல்லிட்டு தினமணியில் வந்து இது என்ன பண்ணுறாங்கன்னா பழமொழி நானூறை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பாடல் வரியாக போட்டு அதுக்கான மீனிங், அதுக்கான பழமொழி என்ன அப்படிங்கிறதையும் வந்து அவங்களே வந்து விலக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேருந்து தான் அவங்க கேட்டிருக்காங்க. இது வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த பாடல் லைன். அடுத்த கொஸ்டினை பாருங்க. புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம். இப்பாடலடிகள் உணர்த்தும் பழமொழி. விடை வந்து பாம்பின் கால் பாம்பறியும். இது வந்து ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தினமணி பேப்பரில் வந்த பழமொழி நானூறு பாடல் வரி தான். இதை வந்து பார்க்கலாம். பாருங்க, தினமணி பாம்பின் கால்களை பாம்புகளே அறியும் இச்செய்யுளில் வந்த பழமொழி இதுதான் சொல்லியிருக்காங்க. அந்த வந்து பாருங்கள் எந்த டேட்டில் வந்திருக்கு, ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வந்திருக்கு. பாருங்கள் பாடல் லைனை, புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவருக்கே புலனாம். இது வந்து பாம்பறியும் பாம்பின் கால் கீழே கொடுத்துருக்காங்க. பாம்பின் கால்களை பாம்புகளே அறியும் இக்கு செய்யுளில் வந்த பழமொழி அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், தம் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் என் தீமை அன்றே உணர்வதாம் தொடர்புடைய பழமொழி என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து விடை வந்து ஒருவர் பொறை இருவர் நட்பு. இது எப்போ கேட்டிருக்காங்கன்னா மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதையும் பார்க்கலாம். தினமணி பேப்பர்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. பழமொழி நானூறு முன்றுறை அரையனார் எப்போன்னா மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஒன் மினிட் ரீடு இதில் வந்திருக்கு பாருங்க. தம் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் எம் தீமை என்றே உணர்வதாம். அதுக்கான பழமொழி வந்து ஒருவர் பொறை இருவர் நட்பு. அது கீழே சொல்லியிருக்காங்க பாடல் வரியையும் சொல்லி, ஒருவர் பொறை இருவர் நட்பு என்பது பாடலடியின் பழமொழி. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் வந்து எனக்கு சொல்லியிருந்தேன் வீடியோ ஃபஸ்ட்லேயே லாஸ்ட்டாக வந்து உங்கள்கிட்ட ரெண்டு ஒப்பீனியன் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா வீக்லி ஒன்ஸ், அதாவது Saturday night nine o'clock வந்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஆகுது அல்லது மேத்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஆகுது நான் உங்களுக்கு வந்து லைவ் டெஸ்ட் வைக்கலாம்னு இருக்கேன். ஏற்கனவே வந்து நான் மேத்ஸ் கொஸ்டின் எப்படி லைவ் டெஸ்ட் வைப்பேன்னா ஒரு நிமிஷம்தான் டைம் கொடுப்பேன் ஒரு கணக்குக்கு, அந்த மாதிரி வந்து டெஸ்ட் வைப்பேன். அது மாதிரி மேத்ஸ் அட்டன் பண்ணுறீங்களா அல்லது Tamil previous year question attend பண்ணுறீங்களா, Saturday night nine o'clock ஓகேவா, இதுக்கான ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா பழமொழி நானூறு வந்து தினமணி பேப்பரில் வர வரக்கூடிய பழமொழிகள் டெய்லி ஒரு மூணு பழமொழிகள் பார்க்கலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி டெய்லி மூணு பழமொழிகள் வித்து ஷார்ட்கட்டோட மீனிங்கோட உங்களுக்கு வந்து மீனிங்கும் சொல்லிடுவேன், அந்த அந்த பாடல் வரிக்கான பழமொழிக்கான ஷார்ட்கட்டும் சொல்லிடுவேன். அந்த மாதிரி டெய்லி மூணு பழமொழி தினமணி பேப்பரில் வரக்கூடிய மூன்று பழமொழிகள் பார்க்கலாமா அப்படிங்கிறதுக்கான கேள்விக்கான ஆன்சரையும் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டுக்கும் வந்து நீங்கள் எதை கமெண்ட் எதை அதிகபட்சமாக கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நான் வந்து முடிவெடுப்பேன். ஓகே, வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் முக்கியமாக இந்த வீடியோவை வந்து, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த பழமொழி கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு நிறைய பேருக்கு வந்து இது வந்து புரியாமல் இருக்காங்க. அதனால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நான் கேட்ட இரண்டு கேள்விகளுக்கும் ஆன்சரை கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.